Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இன்றைக்கு நிற்கிற இடம் வெம்பிலியில் welcome ஜுவல்லர்ஸுக்கு முன்னால். இதுக்கு முதல் ரெண்டு மூணு வீடியோ செய்திருப்பேன் இந்த welcome ஜுவல்லர்ஸுக்கு. அவைன்ற வாடிக்கையாளர் வாடிக்கையாக அவர்கிட்ட நகை வாங்குறார்கள், அதே மாதிரி இன்னும் வாங்க வைக்கிற வாங்க இருக்கிறார்கள். அவைக்கான வீடியோ தான் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தோராம் தேதி இவேன்ற ஒன்பதாவது வருஷ பூர்த்தி. ஒன்பது வருஷம் இந்த தொழில் வச்சுக்கணும். ஒன்பது வருஷமும் நல்ல ஜெகஜோதியாக நல்ல வாடிக்கையாளர் சேவையை செய்கிறதால அவையில் வந்து ஒரு சிறப்பு தள்ளுபடி ஒன்றை செய்ய போயிடும். இந்த மாதம் இருபத்தோராம் தேதியிலிருந்து சரியாக ரெண்டு கிழமைக்கு, அதாவது இருபத்தொன்றுலேருந்து அங்கால அஞ்சு அஞ்சாம் தேதி வரையும், செப்டம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு ஆஃபர் ஒன்றை செய்ய போயினோம். அந்த ஆஃபர் என்னன்னு சொல்லி உள்ளுக்கு போய் காட்டுறேன். குறிப்பாக இந்த கடையில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஓனஸாக கதைப்பினம், பொருள் தரமாக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும். நான் என்னுடைய திருமணத்துக்கு கூட இவர் தான் எனக்கு நகைகள் செய்து தாலிகள் எல்லாம் செய்து இன்ற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லா போகுது. அப்போ வாங்கோ உள்ளுக்கு போய் அண்ணியோட போய் கதைப்போம், அல்லது அங்கே உள்ளாக்கோட கதைப்போம், என்னென்ன மாதிரி எப்படி செய்ய போயினோம்ன்றதை உள்ளுக்கு போய் கதைப்போம். வாங்கோ. கடைகளை பாருங்கோ, நகைகள் எவ்வளவு வச்சிருக்கணும்னு சொல்லி அவ்வளவுக்கு கஸ்டமர்ஸ் நிறைய நிற்குது. அதே செங்கில், கை செயின்கள், பிரைட்லெஸ்கள், இஞ்சால ஆரம் அட்டியல், ஆரம் அட்டியல், நெக்லஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக. நீங்கள் ஒரு டிசைனை வச்சிருந்தா கூட அந்த டிசைனை கொண்டு வந்து அண்ணிட்ட கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி செய்துடுவார். சீப் அண்ட் பெஸ்ட்டாக. மற்ற கடைகளோட ஒப்படைக்கல அண்ணிட்ட குவாலிட்டியும் ப்ரைஸும் நல்லா இருக்கும். நல்லா இந்த இது ஒரு கடையா? இந்த இந்த பெட்டியை தூக்கையா பாப்போம். இந்த பெட்டியை தூக்கையா? எல்லாம் பூட்டெல்லாம் போட்டு தான் வச்சுக்க. உயர் பாதுகாப்பு வலயத்தெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஆம்பளை புள்ளிகள், உருத்ராட்சம் உருத்ராட்சம் எல்லாம் போடணும்னு சொன்னால் உருத்ராட்சம் எல்லாம் தங்கத்தில் கட்டி செய்து தருவார். பாருங்க அப்படி இருக்கண்டு. மற்றது இங்கே பாருங்க, இதயத்தை இந்த காதல் காதல் முத்துனாக்கள் இதுக்குள்ள இதயம் எல்லாம் பாருங்க வடிவா என்ன மாதிரியாக்கள் காதலிகள் ஆண்டி மாதிரி ஆளுக்கு வாங்கி கொடுக்க போகிறீங்களான்னு சொன்னால் இப்படி இப்படி இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். சிரிக்காதீங்க. காதலிக்கு வாங்கி கொடுக்குறத விட இன்னொரு இன்னும் ஒரு தண்டை காதலிக்கு வாங்கி கொடுக்குறாங்களான்னு கூட அப்படி ஆக்க ஆக்களை கூட வாங்கி கொடுக்கலாம். சரியோ? நீங்கள் சிரிப்பியல் நாக்கரா. வேறு என்ன? வேறு இந்த அம்மன் பெண்டன் அம்மன் பெண்டன் அது சாம்பிளுக்கு தான் அதிகாரன்னு பாருங்க. இந்த கண்ணூர் படாமல் இருக்கிறதுக்கு கண் அந்த இது அது இருக்குது. குமாரண்ணன் இங்கே வாங்க குமாரண்ணன். ஒரு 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 தான் கஷ்டப்பட்டு வந்து ரெண்டு காய்ச்சி கொண்டு நிற்கிறேன், நம்ம பெரிய ஆள் மாதிரி போய் நிற்கிறீர்கள்.
இல்லை, அங்கே பிஸியாக தானே.
என்ன உங்களோட பிஸி? நீங்கள் பிஸியான ஆள் தானே, அதான் என்ன உங்களை தேடி வாரம்.
ஏ
அண்ணா, அனிவர்சரிக்கு என்ன செய்ய போகிறீங்க? உங்களுடைய ஒன்பதாவது ஆண்டு இந்த இங்கே இந்த லோக்கலில் உள்ள மக்கள், அவுட்டில் உள்ள மக்கள் எல்லாராலையும் எல்லாருமா சேர்ந்து இப்படி சின்ன கடையாக இருந்த நீங்கள் எல்லாரும் உங்கள்கிட்ட நிறைய நகையை வாங்கி நீங்கள் பெரிய கடையாக ஆகிட்டீர்கள்.
ஆ
உண்மையை ஒத்துக்கொள்ளணும், மனச்சாட்சி மனச்சாட்சியாக சொல்கிறோம் தெரியும்.
சரியா? இல்லை, உண்மையாக ஒத்துக்கொள்கிறது
பெரிய நீங்கள் நீங்கள் இப்போ வசதியாக ஒரு பெரிய ஆளாயிட்டீர்கள். இப்போ ஒரு காய் கைவிட்டுன்ற வெம்பிளிக்கில் கைவிட்டுன்ற முதலாளி மேலே நீங்களும் ஒரு ஆள்.
அப்படியெல்லாம் சொல்லப்படாது. ம்
ஃப்யூச்சரில் வெம்பிளி ஸ்டேடியத்தை கூட வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது.
அது God plus.
God bless. Okay, இருபத்தொராம் தேதி உங்களோட அனிவர்சரி, ஒன்பதாவது ஆண்டு அனிவர்சரி.
ஓ ஓ
அதில் இருந்து எத்தனை நாளைக்கு? பதினஞ்சு நாளா, இருபது நாளா, இல்லை எத்தனை நாளைக்கு?
ரெண்டு கிழமைக்கு நாங்கள் ஆஃபர் கொடுக்க போகிறோம்.
ரெண்டு கிழமைக்கு. உதாரணத்துக்கு இப்போ இருபத்தோராம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரையும்.
அஞ்சாந்தேதி வரைக்கும்.
ஓகே, ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதியிலேருந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆஃபர் கொடுக்குறீங்க.
அஞ்சாந்தேதி ஓ
என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
எட்டு கிராமுக்கு மேலே வாங்குறாங்களுக்கு, ஒரு ஒரு மேலே வாங்குறாங்களுக்கு கோல்ட் ப்ரைஸ் ப்ளஸ் விஏடி மட்டும்.
அதாவது எட்டு கிராம்ண்டா ஒரு பவுனுக்கு மேலே, ஒரு பவுனுக்கு மேலே வாங்குறாங்களுக்கு அது மாதிரி செய்கூலி சேதாரம் அந்த விளையாட்டுலாம் இல்லை.
கோவில் சேதாரம் மட்டும் இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை.
ஓகே, எல்லா நகை கடைக்காரரும் செய்கிற விளையாட்டும் இங்கே இல்லை.
ஓ
அதாவது செய்கூலியும் இல்லை, சேதாரமும் இல்லை. நீங்கள் வாங்குகிற ஆண்டு கோல்டு என்ன விலையோ அதுக்கு ஒரு விஏடி இருக்குது.
கோல்ட் ப்ரைஸ்
இங்கே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் we VAT இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நூறுரூவான்னு சொன்னால் அதுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னா இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபா. வி இருபது ரூபா ஆட் பண்ணால் நூற்றி இருபது ரூபா, அப்படி தானே?
அப்படிதான்
அப்படி தான். அப்போ தான் அந்த விஏடின்றது வட். அது வட்டுன்றது லீகலாக இந்த கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கட்ட வேண்டிய காசு. அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் நகை வாங்கினீங்கன்னு சொன்னால் பிரமதியான நகை என்ன விஏடியோடு சேர்த்து ஆயிரத்தி இருநூறுவா வரும். அப்போ இவே அந்த செய்கூலி சேதாரம்ன்ற ஒரு காசு சார்ஜ் பண்ணினோம், அது வராது.
அட் பண்ணுறது அட் வராது.
சேதாரம் வராது, செய்கூலியும் வராது.
மற்ற எட்டு கிராமுக்கு கீழே வாங்குறாங்களுக்கு அதுலேயும் ஒரு ஆஃபர் மாதிரி குறைச்சி தான் கொடுக்க போகிறோம்.
ஓ எட்டாம் சாரி எட்டு கிராமண்டா ஒரு பவுனுக்கு குறைய வாங்குறாக்களுக்கும் ஒரு ஆஃபர் இருக்குது. அது நீங்கள் நேராக வந்து அவரோட கதைச்சு ஆஃபரை நீங்கள் முதல்ல இவற்ற ப்ரைஸையும் மற்ற இடங்களில் உள்ள ப்ரைஸையும் கம்பேர் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு வாங்குவோம். இது நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு குமாரண்ணே கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் பண்ணார்? ஆறு வருஷம்.
அப்படி கூட
ஓ, ஒரு ஆறு வருஷமாக தெரியும். ஆறு வருஷமாக தெரியும். நான் அந்த மூன்று முடிச்சு போடுறதுக்கும் அண்ணன் தான் செய்து தந்தவர். இந்த வரைக்கும் ஒரு ஒரு குறையும் இல்லாமல் சுமுத்தாக போகுது. அப்பப்போ சின்ன சின்ன சண்டைகள் வரும், பட் சுமுத்தாக போகுது.
ஓகே. அதில் வந்து எங்களோட வீடியோவில் நீங்கள் முந்தி பார்த்துருப்பீங்கன்னா எங்களோட வே நல்ல வெரைட்டிகள் டிசைன்கள் எல்லாமே இருக்குது.
ம்
அதோட தாலி கொடிக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் அந்த ஆகஸ்ட்லேருந்து.
ஓ ஓ தாலி கொடிக்கு என்ன ஆஃபர்?
என்னென்னா கோல்ட் ப்ரைஸ் ப்ளஸ் விஏடி தான். அது நார்மலாக அது கூலி எல்லாம் போடுறது அப்படி தான் போடுறோம்.
ஓ, அதுக்கும் செய்கூலி. ஓ
ஆனால் நேரடியாக வந்து கதைக்கணும். என்னோட கதைச்சா நான் அவங்களோட கதைச்சு பேசி அவங்களுக்கு என்ன செய்யலுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வேன்.
ஆ
ஏன்னா எங்களோட மக்கள் வந்து எங்களோட ரெகுலராக வராங்க. அவங்களுக்கு வந்து நல்லா ஹாப்பியாக நிறைய தாலி கொடி செய்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இப்போவும் செய்து கொடுக்க போகிறோம். நல்ல வடிவாக கோல்டுலேயோ வெயிட்லேயோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் செய்து கொடுக்குறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு ஒரு ராசி நான் செய்தால் நான் தான் வரணும் பொண்ணு இருக்க, நான் தான் தாலி கொடி செய்யணும்னு அடிபடணும் வரையினேன். அப்படியே எல்லாருக்கும் இது வரணும், எல்லாருக்கும் வந்து அதை நான் கொடுக்கணும் என்ற என்ற விருப்பம்.
ம். இப்போ நீங்கள் போய் இந்த வீட்டெல்லாம் போய் பொண்ணு கொடுப்பீங்களா?
பொண்ணு இருக்கிற பொண்ணு ஓ அதெல்லாம் சரி.
உருக்குவீங்க, அதெல்லாம் செய்வீங்க. இப்போ அதெல்லாம் எல்லாம் வேண்டாம் சொல்லணும். இந்த கன நகை கடைக்காரர் அவங்களே இல்லை இங்கே வரி சொல்கிறாங்க.
இல்லை, என்ன பிரச்சனைண்டா வந்து சில சீக் உடம்பு இல்லாட்டி நான் வேறு ஆளும் வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஒரிஜினல் பத்தராக்கள் தான், நாங்களும் மாதம் பத்தராக்கள் தான்.
ஆ
அப்போ கைராசியான ஆக்கள் எங்கள்கிட்ட இருக்கிறோம்.
ஆ
நானும் என்னையும் கஸ்டமர் அப்படி தான் சொல்கிறது.
ஆ.
ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு வித்தியாசமாக சொல்லுவாங்க, நீங்கள் செஞ்சீங்க நல்ல மாதிரி வாழ்கிறாங்க, நல்ல மாதிரி எங்களோட லைஃப் போகுதுன்னு வந்து கும்பிட்டுட்டு தான் போகணும். அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்க வேணும். நான் செய்கிறது எல்லாரும் இருக்கணும். ஒரு ராசியான கடையாக இருக்குது, ராசியாக இருக்கணும். அச்சய திதியாண்டு கியூவில் வந்து இப்போ நான் வென்னுட்டேன் வந்து.
இல்லை இல்லை, ராசியான ராசியான கடைன்னு எனக்கு தெரியும். வேண்டாம், உண்மையாக நான் ஓப்பனாக சொல்கிறேன். உங்கள் உங்களோட பழக்கம் அல்லது உங்களை நல்லா தெரியுமாண்டாக்கான்னு சொல்லல.
யா
நீங்கள் ஆரம்பத்திலேருந்து நான் உங்களை பார்க்குறேன். அப்போ ஒரு ஒரு ஆளோட வளர்ச்சியை பார்க்குறேன்.
யா
அது அது எனக்கு எனக்கு பெருமை.
யா
இங்கே உள்ள நகைக்கடையோட ஒப்பிட்டேக்க உங்களோட வளர்ச்சி எனக்கு பெருமை. ஏன்டா நீங்கள் கஷ்டப்பட்டு எல்லாரோடையும் வேலை செய்து ஒரு சின்ன கடையாக இருந்து அடுத்த ஸ்டெப்பு போய் இப்போ இப்போ லோக்கு இப்போ உள்ளுக்கு பார்க்கல எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
யா
ஒரு தரம் வந்து அந்த சங்கிலியை தாங்கோ இந்த சங்கிலியை தாங்கோன்னா நீங்கள் உள்ள ப்ரைஸ்லேருந்து வெளியே குறைச்சி கொடுக்குறீங்க. அதெல்லாம் ஹாப்பி. அப்போ கஸ்டமராக ஒரு ஆள் வந்து உங்களோட கடைக்கு வந்து பார்த்தா தான் அவைக்கு தெரியும் இது மற்ற மற்ற கடையோட கம்பேர் பண்ணட்டும், குவாலிட்டியிலும் சரி ப்ரைஸில் சரி கம்பேர் பண்ணட்டும்.
சரி. ஓ ரொம்ப
இந்த மாதிரி குண்டா உள்ளாக்கள் இப்படி ஒரு சங்கிலியை வாங்கி இப்படி போட்டுட்டு இந்த ஈலிங் அம்மன் கோயில் தேர் திருவிழா நாளைக்கு இப்படி போனால் பார்க்குற உங்களை மாதிரி ஒரு ஆள் அப்படியே களத்தில் அப்படியே புட்டிச்சு இழுத்து கொண்டு ஓட நல்லா இருக்கும். என்ன அதான் நம்மளோட மூணு மனம் சொல்லுது. பட் இப்படி இப்படி மொத்த சங்கிலி எல்லாம் பண்ண வைக்கிறார். சும்மா கலசாக போட்டு கொண்டு இருக்கிறான் பாருங்க. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த களத்துக்குள்ளே களத்துக்குள்ளே பெண்கள் விட்டு கொண்டு இப்படி திருவோமே அந்த ஸ்டைலுக்கு சூப்பர். ஆ அப்படி இருந்து கையில் அண்ணன் கையை கொண்டு தாங்க, அண்ணன் கையை கொண்டு தாங்க. இதோட கதை உடச்சு நோக்கிற ஐடியான்னு பார்ப்போம். இல்லை பெருசாக தாங்க. சரியா இப்படி ஒரு ஆ சிங்க இல்லை அதான் புரியுதாங்க, அது புரியும். உங்களோட உள்ள சிங்கம் விட போகுது புலி நான் ஆ பாருங்க இப்படி ஒரு புலியை கொள்ளி இதை கொள்ளிடும் குமார் அண்ணன் வீட்டை போகிறோம்.
புலி காது இருக்கிறது
கொள்ளி கொண்டு இந்த வீட்டவே நானும் அப்படி தான் காட்ட போகிறோம். ஓகே, என்ன ரெண்டு நாளைக்கு வாடகை ரெண்டு தெரியுங்களா? ரெண்டு நாளைக்கு நாளைக்கு கோயிலுக்கு போட்டு ஆ நாளைக்கு அம்மன் கோயில் திருவிழாக்கு போட்டு கொண்டு வராங்க.
வாடகை கொடுத்தா ஆக்களுக்கு விற்கல, அதுக்கு ஒரு சார்ஜ் இருக்கு. ஓகேடா தாங்க.
சேதார தெய்வ சரி பாருங்க. புலி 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 அதையும் காட்டுங்க.
அங்களுக்கு புலி காப்புல நல்ல காப்புல வந்து காப்பு
தாங்க இதெல்லாம் எங்களுக்கு தேவை. தாங்க புலி புலி சம்பந்தமாக இருக்கிற எல்லாத்தையும் தாங்க. புலி மோதிரங்கள், புலி சங்கிலிகள்.
மோதிரம் ஜக்குவார் ஜக்குவார் பாருங்க மோதிரத்தை. ஆமாம், இப்போ இடக்கிட இப்படி தடவை கொள்ளணும்.
ஓ மோர்
மோதிரத்தையும் சங்கையும் போட்டால் இப்படி தடவை காட்டணும். நான் மோதிரம் போட்டுருக்கேன்.
என்ன முருகன் மோர், முருகன்
ஆ, முருகனையும் போடுவோம். வேறு வேறு ஆ ஆ பென்ஸ் கார் வச்சுக்கிறார்கள்.
பென்ஸ் பிஎம்டபிள்யூ.
ஆ, பிஎம்டபிள்யூ கார் வச்சுக்கிறார்கள். சரி, நீங்கள் கொமெண்ட்ஸில் என்ன கழுவி ஊற்றிங்கன்னு ஊற்றுங்க ஊற்றுங்க, அதுக்கு தான் போடுறோம். ஆ, வேறு பெரிய வேலைக்கு போடுறது.
ஓ ஓ
ஆ, அது பெரிய பெரிய ஆ பர்சன் தான் பெரிய வேலைக்கு போடுறது.
இந்த
ஆ ஆ பர்சன் தான். இப்படி போட்டு விடக்கிட இப்படி இப்படி தடவை தடவை பார்க்கணும். பார்த்தீங்களோ தங்காச்சி, எவ்வளோ காலம் கொஞ்சம் வேலை ஏறியா?
ம். நான் நாலாம் மாதத்துலேருந்து வேலை செய்கிறேன்.
ஆ, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வேலை ஏறியா. இந்த நாளாமா ஆ, எப்படி முதலாளி எல்லா முதலாளியும்?
ம், எங்களுக்கு நல்லா பிடிக்கும்.
ஆ, பரவாயில்ல. ஆ, எப்படியான இதெல்லாம் வாங்குறாங்க?
ம்.
எங்களை மாதிரி ஆக்கள் எப்படியான ஐட்டங்கள் வாங்குறாங்க? இந்த இந்த இதில் இது இது வாங்குறாங்க, இந்த கூட விற்கிறது
கூட இப்போ போகிறது இப்படியான காப்புகள் பேங்கிள்ஸ் மாடல் போகுது.
இந்த காப்பு. ஆ
அதை தாண்டி பிரஸ்லெட், நல்ல பிரஸ்லெட்டுகள் இருக்குது.
ஆ இப்போ இதெல்லாம் இந்த என்ன கேள்வி இந்த பென்ஸ் ஜக்குவார்னா அந்த அந்தந்த கார் வச்சுக்கிற ஆள் வாங்குறாங்க அப்படியா?
இல்லை, எல்லாரும் பண்ணி போடலாம் கூட.
ஆ, எல்லாரும் வாங்கி போடலாம். அதில் பென்ஸ் ஜக்குவார் வாங்காதாக்கள் ஒரு மோதிரத்தையாவது வாங்கி போடலாம். பிஎம்டபிள்யூ வேணுமென்றால் மோதிரத்தையே வாங்கி போடலாம். காசியாக இருக்குமா? Super super. இது என்ன க இந்த கட கப்பலில் வேலை செய்கிற ஆள் போடுறதா? அப்படி தான் இதாக என்னென்னு சொல்கிறது, இந்த கப்பலில் நல்ல மொத்தமாக இருக்குடாப்பா, சூப்பராக இருக்கு.
அது ஒரு ஒரு பிராண்டட் அண்ணா. இப்போ யக்கோவா அப்படி பிராண்டட்டான மோதிரங்கள் இருக்குது.
ஒவ்வொரு ஆ
அதை தாண்டி இப்போ பெங்கிளிப், அடுத்தது காட்டியா கூட அப்படியான பேங்கிள்ஸும் இருக்குது.
ஆ இருக்குது.
பெங்கிளிப்பு, காட்டியா பேங்கிள்ஸ் கூட என்னோட பிள்ளைகள் காட்டியா பேங்கிள்ஸ், பெங்கிளிப் அப்படி தான் போடுவோம்
வாங்க
அப்படி தான் போடணும்.
பிராண்டட்டாக. அதை தாண்டி இப்படி நெக்லஸ் எல்லாம் நல்ல மாடல்கள் இருக்குது.
ஆ, எப்படி நெக்லஸ் இதெல்லாம் கோடீஸ்வரர் பெரிய ஆட்கள் போடுறது. நாங்கள் எங்களை மாதிரி ஆட்கள் இல்லை நிறைய
இல்லை, லைட்டு இப்போ பார்க்குறதுக்கு இதாக இருக்கும், ஆனால் லைட் வெயிட்டில் போட போ இது அப்படியானதும் இருக்குது.
லைட் வெயிட் தானா? ஆ
எல்லாரும் கூட வந்து வேண்டுறது. ஆனால் நல்ல சர்வீஸ் வந்து கூட எல்லாரும் பாராட்டி.
ஆ அதான் நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சரி, வேண்டாம் போயிட்டு. சரி, ஓகே.
ஒன்
கதவை திறந்துருக்கோம், கதவை திறந்துருக்கோம்ல. கதவை திறந்துருக்கா பாருங்க. ஓதாரி இந்த பொட்டியை தூக்கா கதவை பூட்டி போட்டாங்கள்ட்ட. சரி, வச்சுட்டு போ. Welcome ஜுவல்லர்ஸில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. என்னென்னு சொன்னால், ஒரு சீட்டு வச்சுக்கிறேன், நகைச்சீட்டுன்னு சொல்லி மாதம் நூறு பவுண்ட்ஸ் படி நீங்கள் கட்டினீங்கன்னு சொன்னால், உதாரணத்துக்கு பன்னெண்டு மாதத்துக்கு கட்டினீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு பவுண்ட்ஸ் வரும். இந்த கடைக்கார அண்ணன் தன்னுடைய காசுலேருந்து நூறு பவுண்ட்ஸ் போட்டு ஆயிரத்தி முந்நூறு பவுன்ஸ் பெறுமதியான ஒரு நகையை நீங்கள் இவர்கிட்ட வாங்கலாம். ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு சீட்டு கட்டி முடிச்சிங்கன்னு சொன்னால் மற்ற நூறு பவுன்ஸை போட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா பெறுமதியான ஒரு நகையை வாங்கலாம். அதுலேயும் ஸ்பெஷல் ஓவர் கணக்கடைக்காரர் அந்த மாதம் மாதம் நூறுரூவா காசை வந்து கையில் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி கேட்பினோம். அன்னேட்டு அதில் அவற்றை அக்கௌண்ட் நம்பருக்கே நீங்கள் நூறு பவுன்ஸ் மாதம் மாதம் மாற்றி விட்டீங்கன்னா பன்னெண்டு மாதம் பன்னெண்டு மாதம் முடியக்குள்ள பதிமூன்று, அதாவது பதிமூன்று மாதத்துக்குரிய பெறுமதியான நகையை நீங்கள் அன்னைட்டிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நகைச்சீட்டு நூறுரூவா காசு கொஞ்சம் சிறுக என்ன சிறுக சிறுக சேர்த்திங்கன்னா பெரிய ஒரு நகை வந்து சேரும்.
சரி,
இப்போ போகிற போக்குக்கு பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டு பவுன்ஸுக்கு மேலே மேலதிகமான ஒரு நகையை நீங்கள் வாங்கலாம். ஆனால் வேறு ஏதாவது இருக்கா அது சம்மந்தம் உங்கள்கிட்ட? இல்லை சரியா இருக்கா? நீங்கள் உங்களோட பேங்குக்கு மாற்றலாம், அப்படி தானே? நீங்கள் ஃபோன் அடித்து ஓ கையிலே கொண்டு தரலாம்.
பேங்குக்கும் மாற்றலாம், கையிலையும் தரலாம்.
இப்போ உதாரணத்துக்கு அவுட் ஆஃப் லண்டனில் உள்ள ஆட்கள் எல்லாம் பண்ணால் நூறு பவுன்ஸுக்கு அணிஞ்ச வரையிலாது.
யா யா யா
அப்போ உங்களுக்கு ஃபோன் அடித்து அக்கௌண்ட் நம்பரை வாங்கி போட்டு உங்களோட அக்கௌண்ட்டுக்கு போட்டால் நீங்கள் வந்து திக் பண்ணி விடுவீங்க, சரிதானே?
யா யா
ரைட், இதுதான் மெயினான இது. ஏன்னா கண கடை கடை கடையில் வந்து காசை கொண்டு வந்து கொடுக்கணும். ஏன்னா அவுட்டில் எடுத்து ஒவ்வொரு மாதம் வந்து போயிடாது.
வேறு ஓ அதுக்கு சார்
அவுட்டில் இருக்கிற அக்காக்கள், அண்டியாக்கள், அம்மாக்கள், அண்ணியாக்கள், அண்ணையோட அக்கௌண்ட் அண்ணையோட ஃபோன் நம்பர் இருக்குது தானே? Welcome jewellers Wembley அடிச்சிங்கன்னா வரும். அல்ல ஃபோன் நம்பரை நான் எங்களோட கீழுக்கு போட்டு விடுவேன். அதில் அடித்து நகைச்சீட்டையும் ஆரம்பித்து நீங்களும் தங்கத்தால் கழுத்து நிறைய போட்டு சந்தோஷம். நாளையும் கொண்டு போவேன். ஃப்ரீயா ஃப்ரீயா ஃப்ரீயா.
சிங்கம்,
இதில் நீங்கள் நீங்கள் ஃப்ரீயாக ஃப்ரீயாக தாரேன்னா நாளையும் கொண்டு போவேன்.
இந்த ஜக்கோ புலி
இது சின்ன கூட பெருசாக தாங்க வரும். இது எப்படி போடுறது?
என்ன
நாங்கள் கதை வந்து திறக்கணும்.
கதவை திறக்கணுமா? ஐயோ, ஜெயிலு உங்களை கடைக்கு வரைக்கும் ஜெயிலுக்கு போகிற ஃபீலிங் உண்டு. முதல் கதவை அமர்த்தி திறந்து, அப்புறம் ரெண்டாவது கதவை அமர்த்தி திறந்து,
உள்ளுக்கு வந்தா அப்படிதான்.
உள்ளுக்கு வந்த கவி வெளியே போயிருக்கா ஜெயிலா. பாருங்களா, ஐயா ஃபுல்லாக புரியுதா? எப்படி இருக்கு? ஆ கொமான்ஸில் கழுவி கழுவி ஊத்துறீங்க. சரி, எவ்வளோத்தையும் பார்த்து போட்டு கொமான்ஸில் கழுவி கழுவி ஊத்துறீங்க. நான் டிலீட் பண்ணி டிலீட் பண்ணி விடுவேன், அவ்வளோதான். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அப்போ அண்ணன்ட்ட வந்து பெஸ்ட்டாக எனக்கு பிடிச்சதுக்கே வாங்க. இந்த புலி காப்பு, இந்த செயின் பிடிச்சிருக்குது, புலி காப்பும் பிடிச்சிருக்கு. பட் கொஞ்சம் வெள்ளை பிடிச்ச இருந்தால் வடிவாக இருக்கு. வெந்நீர் நான் கருப்பாக போயிட்டேன்.
Thank you.
இதை பாருங்க, மோதிரங்களை பாருங்க. பென்ஸ் கார், பிஎன்டபிள்யூ கார் வச்சுக்கிறாங்க, பிஎன்டபிள்யூ. பென்ஸ் கார் வச்சுக்கிறாங்க, பென்ஸ். சாரி, ஜக்குவார் வச்சுக்கிறாள், ஜக்குவார். இந்தியாவில் பென்ஸ் வச்சுக்கிறாள், பென்ஸ். என்ன மாதிரி முருக பக்தனுக்கும் இருக்குது முருகன்றது. சரி, எப்படி ஒரு சங்கிலியை போட்டுக்கொண்டு நாளைக்கு ஈலிங் அம்மன் கோயிலில் நடந்து போனால் நல்லா தான் இருக்கும். ஓகே, வேறு என்ன கதைச்சு கதையை வீடியோ இழுக்க இல்லை. குமாரண்ணன் கடைக்கு வாங்க.
Open
ஒவ்வொரு திருப்பியும் சொல்கிறேன், இருபத்தோராம் தேதி இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தோராம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் அண்ணன் கடையில் ஆஃபர் இருக்குது.
open the door. Offer
அதாவது தாலிக்கொடி செய்கிறார்கள் தாலிக்கோடி செய்கிற ஆட்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது.
தாலி கொடிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு.
அதை நீங்கள் நேராக வந்து கதைச்சி ஸ்பெஷல் ஆஃபர் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது சாதாரணமாக ஒரு பவுனுக்கு மேலே வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. அதாவது பவுனுன்ற விலையும் அந்த ப்ரைஸ், அதாவது பவுனுன்ற ப்ரைஸும் அதோடு சேர்த்து இந்த விஏடி இந்த நாட்டை கட்ட வேண்டிய டேக்ஸும் மட்டும்தான் ஆட் பண்ணுவார். மற்றும்படி இடைக்கிற கையை தூக்கி தான் காட்டுவாங்க, தான் உங்களுக்கு கண்ணுக்கு ஊற்றும்.
Come inside.
Okay, அப்போ டுவெண்ட்டி பர்சன்ட் விஏடி மட்டும்தான் சார்ஜ் பண்ணணும். மற்றபடி செய்கூலி சேதாரம் இல்லை. கதைச்சு வீடியோவை இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.